எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒரு பெண்ணுடைய ஜாதகம் இது. இந்த பெண்ணிற்கு எப்பொழுது திருமணம் ஆகிறது என்பதை பற்றி தான் நம்மளுடைய கேள்வி. நம்மளிடம் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தார். இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலையை பார்த்து இவர்களுக்கு என்ன நடக்க இருக்கிறோம் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இவர்களுக்கு இந்த பெண்ணுக்கு திருமணம் என்பது மிகவும் தாமதமான அமைப்பில் தான் நடக்கும், எளிதில் நடக்காது. கிரக நிலைகள் எல்லாம் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதால் இவருக்கு திருமணம் சீக்கிரம் செய்ய முடியாது என்பதை பற்றி தான் இந்த ஜாதகருக்கு நான் சொல்லி அனுப்பினேன். ஒரு 4 இல்லை 5 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தார். ஆனால் 4 ஆண்டுகள் ஜாதகம் இது மாப்பிள்ளை தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் முடிக்க முடியவில்லை. மிகவும் ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. ஒரு பையனுக்கு வேண்டுமென்றால் திருமணம் வந்து கொஞ்சம் தாமதமாக நடந்தாலும் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு திருமணம் தாமதமாகும் பொழுது அந்த பெற்றோர்களுடைய மனநிலைமை மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும். இருந்தாலும் இப்போ கலாச்சாரத்தின் அடிப்படையில் இப்போது இருக்கக்கூடிய தற்காலத்தில் பெண்களுக்குமே வந்து திருமணம் வந்து தாமதம் அமைப்பில் நடக்கிறது. இது இந்த ஜாதகத்தில் என்ன கிரக நிலை இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது என்பது பற்றி இந்த ஜாதகத்தில் பார்ப்போம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் திருமணம் எளிதில் நடக்க வேண்டுமென்றால் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7, 8ஆம் இடம் நன்கு சுபத்தன்மையோடு சுபகிரகங்களுடைய தொடர்பில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு 25, 26 வயதில் அதற்குள்ளே கூட திருமணம் நடந்துவிடும். இதற்கு முக்கிய பங்கு வகிப்பது தசாபுத்தி நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் 1 5 9, 1 4 7 10 கேந்திர கோணம் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய தசாபுத்திகள் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து நடக்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் வந்து ஒரு 25 வயதிற்குள் திருமணம் ஆகுவதற்கு 100% சாத்தியமாக இருக்கும். ஆனால் அதில் பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது 2 7 8 லக்னம் இந்த இடத்தில் பாவகிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு, கேது, அமாவாசை சந்திரன் இந்த மாதிரிலாம் பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது திருமணம் வந்து மிகவும் தாமதமான அமைப்பில் தான் நடக்கும். இதற்கு வந்து நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதனை வந்து நாம் சரி செய்ய முடியவில்லை. ஏன்னா கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டுவிக்கிறது. கிரகங்கள் என்ன நாம் பிறக்கும்போது இருக்கிறதோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் அனைத்துமே நடக்கிறது. அதனால் வந்து எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த திருமண காலகட்டம் வரும்போது தான் அந்த திருமணம் நடக்கிறதே தவிர அதற்கு முன்னாடி எவ்வளோ முயற்சி செய்தாலும் நடத்த முடியவில்லை. இதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணமாகும். ஒரு பெண்ணுக்கு 30 வயதில் திருமணம் ஆகும் என்று சொன்னால் அந்த பெற்றோர்கள் எவ்வளவு மன கஷ்டத்தோடு இருப்பார்கள். இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை, ஜோதிடராகிய நாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். என்ன செய்வது, காலத்தின் கட்டாயமாகும். இந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரக நிலை இருக்கிறது, எதனால் இந்த மாதிரி நடக்கிறது என்பதை பற்றி இந்த ஜாதகத்தில் ஒரு ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் 13/11/1905 ஆண்டு பிறந்துள்ளார். இவர் 3:20 PM பிறந்துள்ளார். இவர் கடலூரில் பிறந்தால் பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம். இவர் பிறக்கும் பொழுது சனி திசை 18 வருஷம் 3 மாதம் 20 நாட்கள் ஆகும். இவர் மீன லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரமாகும். கிரக நிலையெல்லாம் டிகிரி கணக்கில் இதில் எழுதியிருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இவருக்கு வயது இப்போ தற்போது 29 வயது 10 மாதம் 2 நாட்கள் ஆகிறது. இவர் சனி திசை பிறந்துள்ளார். இவர் லக்கணம் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். லக்கணம் எந்த விதமான பாவத்துவ அமைப்பிலும் இல்லை. அதனால் இவர் தைரியம், நல்ல ஒழுக்கமானவர், நல்ல திறமைசாலி. அதனால் லக்கணத்தில் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருப்பதால், அதாவது தனுசு லக்கணம் குருவினுடைய லக்கணமாக இருப்பதால் இவர் நல்ல ஒழுக்கமுள்ளவர், நல்ல குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கு. லக்னாதிபதியே லக்கணத்தை பார்க்கிறார். குருவினுடைய பார்வையில் லக்கணம் இருக்கிறது. அப்போ இந்த ஜாதகர் நல்லவர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில் தான் இருக்கிறார். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அஷ்டமி நவமி திதியை தாண்டாமல் நல்ல அமைப்பில் தான் சூரியனுக்கு கேந்திரத்தில் 5ஆம் இடமும் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது 9ஆம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், சாரி 5ஆம் இடம், 9ஆம் இடம். 9ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலைமையில்தான், நல்ல நிலைமையில் தான் இருக்கிறார். குரு சுக்கிரனுடைய தொடர்பில் செவ்வாய் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. பாவகிரகங்கள் 1, 5, 9 இருக்கக்கூடாது என்றாலும் குரு சுக்கிரனுடைய தொடர்புகளில் இருக்கும்போது சிறப்பாக இருக்கும். அதனால் தவறில்லை. குரு சுக்கிரனுடைய தொடர்பில் பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது அதனால் பெரிதாக கெடுப்பதில்லை. அதனால் செவ்வாய் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 1, 5, 9 நல்ல அமைப்பில் தான் இருக்கிறது. ஜாதகர் நல்ல ஜாதகர் தான், கொடுத்து வைத்த ஜாதகம்தான்.
சனி திசை 18 வருஷம் 3 மாதம் 20 நாள் இளம் வயதில் சனி திசை நடக்கிறது. அந்த சனி என்ன தரும் என்றால் 11ஆம் ஆதிபத்தியத்தையும் 12ஆம் ஆதிபத்தியத்தையும் வாங்கியவர். பாவகிரகங்களாக இருந்து அவர் 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களில் இருப்பது சிறப்பு. அது 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலே இருப்பது சிறப்பு பாவகிரகங்கள். இதற்கு சுப தொடர்பு இருந்தால் நல்லது, பாவகிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் அவ்வளவா சிறப்பாக இருக்காது. இந்த சனியினுடைய 10ஆம் பார்வை இந்த 9ஆம் இடத்திற்கு விழுந்து செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை இந்த சனிக்கு விழுவது ஒரு தவறான விஷயமாகும். செவ்வாய் சுபத்துவமாக தான் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் சனி செவ்வாயினுடைய தொடர்பு வரவே கூடாது. அப்படி வந்தால் அந்த இடத்தை அவர்கள் சேதப்படுத்துவார்கள். அந்த ஆதிபத்தியம் காரகத்துவ ரீதியில் அவர் பிரச்சனைகளை கொடுக்கும். இது சனி திசை 18 வருஷம் 3 மாதம் 20 நாட்கள் நடந்தது இளம் வயதில். அப்ப லக்னம் சுபத்தன்மையாக இருக்கிறது. 1, 5, 9 சுபத்தன்மையாக இருப்பதால் அவர் படிப்பில், அதாவது படிப்புக்காக சொல்ல வருகிறேன், அதாவது 18 வயது 19 வயது வரை படிப்பு. அந்த படிப்பில் புதன் வந்து சந்திர கேந்திரத்தில் உள்ள ஒரே காரணத்தினால் அவர்களுக்கு படிப்பை கொடுத்தது. 4ஆம் இடம் படிப்பை குறிக்கக்கூடிய பாவகம் புதன் சந்திரனுடைய கேந்திரத்தில் இருப்பதாலும் 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்ததால் சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதாலும் இந்த சனி தசை வந்து அவரை நல்ல முறையில் படிக்க வைத்தது. 12வது வரை நல்ல முறையில் படித்தார். அதற்கு பிறகு புதன் திசை, புதன் வந்து சந்திர கேந்திரத்தில் இருப்பதாலும் புதன் கல்விக்காரகன் என்ற அமைப்பில் இருப்பதாலும் புதனுடைய திசையே நடப்பதால் இவர் வந்து MSc BEd 2 degree, அதாவது வாதியார் டீச்சருக்காக இவர் படித்துள்ளார். அப்போ வந்து புதன் திசை வந்து இவரை படிப்பை கொடுத்தது, நல்ல படிப்பை கொடுத்தது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. புதன் வந்து எந்த விதமான பாவத்துவ அமைப்பிலும் கிடையாது. ராகு வந்து டிகிரி கணக்கில் விலகி இருக்கிறார், சூரியனோடு சேர்ந்து இருக்கிறார். சூரியன் 6ஆம் ஆதிபத்தியம், 6ஆம் ஆதிபத்தியம் 7ஆம் 8இல் மறைந்துள்ளார், நீச அமைப்பில் அதோடு சேர்ந்து உள்ளார். அது வந்து படிப்பிற்காக விஷயத்தை தடை செய்யவில்லை, திருமண விஷயத்திற்காக மட்டும் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் அதிபதியும் அவரே ஆவார். அதனால் திருமண விஷயத்திற்காக, அதாவது திருமண விஷயத்தை மட்டும் அந்த புதன் வந்து தடை செய்தது. 6ஆம் அதிபதி 8இல் இருந்து நீச்ச சூரியனோடு இருப்பதால் 7ஆம் அதிபதியாகியும் 8இல் இருப்பதால் அந்த திருமண விஷயத்தை தடை செய்தது. ஆனால் படிப்பு விஷயத்தை அவர் தடை செய்யவில்லை. கிரகங்கள் என்ன செய்யும் என்றால் ஒரு விஷயத்தை கொடுத்தால் இன்னொரு விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்கும். இரண்டு விஷயத்தையுமே கொடுப்பதற்காக ஆதிபத்தியம் காரகத்துவம் என்ற விதியில் உயிர்காரகத்துவம் ஜடகாரகத்துவம் என்ற அடிப்படையில் உயிர்காரகத்துவத்தை கொடுத்தால் ஜடகாரகத்துவத்தை கெடுக்கும், ஜடகாரகத்துவத்தை கொடுத்தால் உயிர்காரகத்துவத்தை கெடுக்கும். இந்த மாதிரி அடிப்படையில் தான் கிரகங்கள் பலன் தரும். அதனால் திருமண விஷயத்தை தாமதமாக செய்தது. ஆனால் படிப்பு விஷயத்தில் இவருக்கு நல்ல படிப்பையே MSc BEd teacher அமைப்பில் இவர் வந்து படிப்பை நல்ல அமைப்பில் கொடுத்தார். அதனால் ஒன்றும் தவறில்லை.
இரண்டாம் இடம் ராகு கேது அமைப்பு, குடும்பஸ்தானத்தில் ராகு கேது அமைப்பு இருப்பதாலும் திருமணத்தை தாமதப்படுத்துகிறது. சனியினுடைய மூன்றாம் பார்வை இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு விழுகிறது. இந்த செவ்வாயினுடைய பார்வையை பார்த்து சனி இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு விழுகிறது. இதனால் குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருப்பதால் திருமண விஷயத்தை தாமதப்படுத்தியது. திருமணத்திற்கு குடும்பஸ்தானம் 2, 5, 7, 8 இந்த பாவகங்கள் எல்லாம் சுபத்தன்மையோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும், நல்ல நிலைமையில் தரும். அதனால் குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருப்பதால் திருமண விஷயத்தை தாமதப்படுத்தியது. அடுத்தது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தம்பி, தங்கை, இளைய சகோதரன், சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு இவர்கள் கூட பிறந்தவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் எந்த நிலைமையில் இருக்கிறார் என்றால் சுக்கிரனுடைய வீடு 9ஆம் இடத்தில் தான் இருக்கிறது. சுக்கிரனுக்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிறது. சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார், குருவும் வீட்டை பார்க்கிறார். இவரால் இந்த சனி பார்க்கவில்லை என்றால் இவர்களுக்கு தம்பி தங்கச்சிகள் இருந்திருப்பார்கள். இந்த சனியினுடைய பார்வை செவ்வாயினுடைய, இந்த சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து குரு சுக்கிரன் இவர்களை வந்து சேதப்படுத்துவதால் மூன்றாம் பாவகம் இதன் பிறகு தம்பியோ தங்கச்சியோ இல்லை என்ற அமைப்பில் பலன் எடுக்க வேண்டும். அடுத்தது நான்காம் இடம் தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் புதன் வந்து நீச்ச சூரியனுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த இடத்திற்கு எந்த விதமான பாவ தொடர்புகளும் இல்லை. இந்த காரகனாகிய சந்திரன் அஷ்டமி நவமி திதியிலிருந்து சந்திரன் ஆட்சி பெற்ற நிலைமையில் இருப்பதால் தாயார் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. புதன் திசை என்ன தருகிறது என்றால் 8ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதியோடு நீசமாகி சூரியன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் புதன் திசை கஷ்டமான சூழ்நிலை, அவர்கள் பொருளாதார ரீதியில் கஷ்டத்தையும் திருமண விஷயத்தையும் தாமதப்படுத்துகிறது தவிர மற்றபடி வேற நார்மலான இருக்கிற அமைப்பில் அந்த புதன் திசை கொடுக்கிறது. இந்த 6-8 காம்பினேஷன் வரவே கூடாது. வந்தாலும் இந்த மாதிரி தான். சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு ஆகாத சுக்கிரனுடைய வீட்டில், அதாவது மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் கடுமையான எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் என்பதால் இவர்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுது எந்த கிரகம் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை தடை செய்யும், ஒரு விஷயத்தை நன்மை செய்யும், அதுபோலதான் செய்யும். அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்று நல்ல அமைப்பில் இருக்கிறார். அஷ்டமி நவமி திதி அமைப்பில் தான் இருக்கிறார். ஐந்தாம் இடம் எந்த விதமான பாவத்துவ அமைப்பும் இல்லாத காரணத்தாலும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இவர்கள் தாத்தா பாட்டி அதை குறிக்கக்கூடிய இடம். தாத்தா பாட்டி இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் அவர்களுக்கு பூர்வீக சொத்தில் சில பிரச்சனைகள் இருக்கிறது, அஷ்டமி நவமி திதி என்ற அமைப்பில் இருப்பதாலும். அடுத்தது ஆறாம் இடம், வேலையை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். புதன் தசையில் வேலையை கொடுத்தது. இருந்தாலும் ஆறாம் இடம் சனியினுடைய பார்வையில் இருப்பதாலும் ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்து நீச்சத்தன்மையில் இருப்பதாலும் வேலையை கொடுக்கும். ஆனால் வந்து திரும்பவும் வேலையை வந்து சரியில்லாமல் பிரச்சனைகள் உள்ளாகும். அந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். இவர் வந்து வேலை அமைப்பில் அதிகமாக இருப்பதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம் எந்த விதமான பாவத்துவ அமைப்பும் கிடையாது. ஏழாம் பாவகாதிபதி எட்டில் மறைந்தது இந்த திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பாகும். சூரியனுடன் சேர்ந்து இருப்பது தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பாகும். இதனால் தான் ஏழாம் பாவகாதிபதி எட்டில் மறைந்து சூரியனோடு சேர்ந்து நீச்சத்தன்மையில் இருப்பதால் திருமணம் தாமதமாக ஆனது. எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறார், குரு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். இந்த சனி செவ்வாயினுடைய தொடர்பு ஏற்படும் போது அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும். இருந்தாலும் லக்கணத்தை குரு பார்ப்பதாலும் 1 5 9 நல்ல அமைப்பில் இருப்பதாகவும், சனி வந்து எந்த விதமான பாவ, அதாவது செவ்வாயினுடைய பாவத்துவம் இருந்தாலும் இந்த அளவிற்கு வந்து ஆயுள் பங்கம் கிடையாது. புதன் தசை நல்லா இருக்கும். அடுத்தது கேது தசை நல்லா இருக்கும். ஆயுள் பங்கெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்தது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பனை குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. சூரியன் மட்டும் நீசமாகி இருப்பது ஒரு தவறான ஒரு விஷயமாகும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பை தான் கொடுக்கும். தந்தை நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். இருந்தாலும் பொருளாதார ரீதியில் இந்த செவ்வாய், இந்த சனி தான் அனைத்து கிரகத்தையும் கெடுக்கிறது. சனியினுடைய பார்வை செவ்வாயினுடைய நான்காம் பார்வை இல்லை என்றால் இவர்களுக்கு இந்த புதன் திசை ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும். பொருளாதார ரீதியில் நல்ல அமைப்பில் இருப்பார்கள். இருந்தாலும் இந்த சனி செவ்வாயினுடைய தொடர்பு தான் அனைத்தையும் இந்த ஜாதகத்தை குவாலிட்டியை குறைக்கிறது, இந்த சனியினுடைய பார்வை. அடுத்தது 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 12இல் மறைந்துள்ளார். 10ஆம் இடத்திற்கு எந்த விதமான பாவ தொடர்பும் இல்லை. இவர் சொந்த தொழிலெல்லாம் செய்வதற்கான அமைப்பெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் செய்ய முடியாது. இவர் பெண் என்பதால், இவர் பெண் ஜாதகர், பெண் என்பதால். 11ஆம் இடம் மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய இடம். மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய பாவகத்தினுடைய அதிபதி தன் வீட்டுக்கு 2ஆம் இடத்தில் இருந்தால், லக்னத்துக்கு 12இல் இருந்தால், இந்த செவ்வாயினுடைய பார்வை அந்த சனிக்கு விழுந்திருப்பதால் மூத்த சகோதரன் இருவர் இருந்தார். இருவரில் அந்த சரியில்லாத தசாபுத்தி, புதன் தசை சுக்கிர புத்தி வரும்பொழுது 6 8 அதிபதி காம்பினேஷன் வரும்பொழுது இந்த புதன் திசை சுக்கிர புத்தியில் இந்த செவ்வாய் சனியின் பார்வையால் பாதிக்கப்பட்டிருப்பதாலும் சனி பாதிக்கப்பட்டிருப்பதாலும் ஒரு அண்ணன் மரணம் ஏற்பட்டது. அடுத்தது இன்னும் மற்றொரு அண்ணன் இருக்கிறார், பிரச்சனை இல்லை.
அடுத்தது 12ஆம் இடம் வெளிநாடு, வெளி பயணம், தூர இடம், அதை சொல்லக்கூடிய இடம். 12ஆம் இடம் பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் இவர் ஊரை விட்டு எந்த ஒரு 50 கிலோமீட்டர் அளவிற்கு கூட இவர் வந்து ஊரை விட்டு தாண்டி போக முடியவில்லை. சிம்மமும் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இவரால் அதிகமாக இவர் வந்து ஊரை விட்டு அதிகமாக எங்கும் செல்ல முடியவில்லை. வெளிநாடு, வெளி மாநிலம் அந்த மாதிரிலாம் எதுவும் செல்ல முடியாமல் ஊருக்குள்ளே தான் இருக்கிறார். அடுத்து லக்கணம் சிறப்பாக இருக்கிறது. இதுபோல ஜாதகத்தில் அந்த 12 ராசிகளையும் வைத்து அந்த உறவு முறைகளை நாம் சுலபமான முறையில் சுபத்துவ பாவத்துவ என்ற அடிப்படையில் வரும் வாடிக்கையாளர்களுக்கு நாம் வந்து சுலபமான எளிய முறையில் நாம் வந்து பலன் சொல்லலாம் என்பது ஜாதகத்தினுடைய விதி விலக்காகும். அதாவது ஒரு விதி இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு 10-15 விதி விலக்கு இருக்கிறது. அந்த விதி விலக்கை எடுத்து பார்த்தோம் என்றால் ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன பலன் வேணாலும் துல்லியமாக சொல்லிவிடலாம். இந்த ஜாதகத்தில் இதனை பற்றி விளக்கியுள்ளேன். இந்த ஜாதகம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு தகவலுடன் மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம்.